ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா கொல்லிமலை கீழே இருக்கிறோம். இப்போ மாசி பெரியண்ணன் கோயிலுக்கு நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். வழியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் படிக்கட்டெலாம் இருக்காது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பாறை கல் அந்த மாதிரி இருக்கும். நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே பொறுமையாக நடந்து போனோம்னா ஒரு 20 நிமிஷத்தில் கோயிலுக்கு போயிடலாம். ரெண்டு வழி இருக்குதுங்க. ஆனால் அந்த வழியில் கொஞ்சம் பாறையாக இருக்கும், ஒரு வழியில் படியாக இருக்கும். அதில் ஏறினோம்னா நம்மளால் வந்து நடக்க முடியாது. நிழல் இருக்காது, கொஞ்சம் வெயிலாக இருக்கும். நடக்கும்போதே நம்மளுக்கு டயர்டாயிரும். அதனால தான் நாங்கள் மாதம் மாதம் இந்த வழியில் தான் வருவோம். இந்த வழி எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலைக்கு வந்து எருமைக்காடு வழியாக வந்தால் இந்த வழியில் நம்ம வந்துடலாம். இந்த வழியில் அப்படியே பொறுமையாக ஏறி போனோம்னா 20 நிமிஷத்தில் போய் நம்ம சாமியை தரிசனம் பண்ணிடலாம். அதனால் இந்த வழி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வழியெல்லாம் விட இந்த வழி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கொல்லிமலைக்கு ஏன் கொல்லிமலை பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பூரா இங்கே இருக்கிற மரம்லாம் கொல்லி மரமாக. அதனால் இந்த ஊருக்கு கொல்லிமலைன்னு சொல்லி ஒரு பேர் வந்திருக்கு. எல்லோரும் அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து கீழேயே வந்து மேலே எதுவும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. கீழேயே பார்த்தீங்கன்னா பணியாரம் தான் இங்கே கிடைக்கும், வேறு எதுவுமே இங்கே கிடைக்காது. பணியாரம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். தண்ணியெல்லாம் கூட நம்மளுக்கு கிடைக்காது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தண்ணி மேலே கிடைக்காது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் கூட கிடைக்கிது. தண்ணியெல்லாம் வெயிட்டு தூக்கிட்டு நம்மளால் நடக்க முடியாது. அதனால் கீழேயே நம்ம வேணும்னா கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு பொறுமையாக நடந்து போகலாம். நடந்து பொறுமையாக போனோம்னா நம்ம போய் சாமியை பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு உச்சி பூசைக்கு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக இருக்குது. குளிர் அடிக்குது உங்களுக்கு, இப்போ வெயிலும் அடிக்கும். ஆனால் வெயிலில் நமக்கு குளிர் கொஞ்சம் தெரியாது. என்ன நடக்கும்போது கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஏன்னா கொஞ்சம் மழை வந்து நெத்து குத்தலாக இருக்கிறதுனால உங்களுக்கு மூச்சு வாங்கும். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கயிறெல்லாம் கட்டி விட்டுருக்குறாங்க. நடக்கும்போது நம்மளுக்கு தடுமாறுன்னு சொல்லிட்டு கயிறு கட்டி விட்டுருக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த கயிறை பிடிச்சி நடப்பாங்க. வேணும்னா பிடிச்சி நடக்கலாம், இல்லைன்னா அப்படியே நடக்கலாம். செருப்பு போட்டு நடந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க நடக்கிறதுக்கு. ஏன் செருப்பு போடாமல் நடக்கிறோன்னா, அந்த கல்லெல்லாம் லைட்டாக காலில் படும்போது அக்குபஞ்சர் மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் செருப்பெல்லாம் போடாமல் நான் செருப்பு இல்லாமல் தான் நடந்து வரோம். பாப்பா பார்த்திங்கன்னா பொறுமையாக நடந்து போயிட்டுருக்குது. சஞ்சு பொறுமையாக நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நடக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு இதாக தெரியாது. ஏன்னா அவங்க குடு குடுன்னு விட்டால் ஓடிடுவாங்க. என்னால் தான் சஞ்சுக்கு லேட் ஆகுது. சஞ்சு பார்த்திங்கன்னா குடு குடு குடுன்னு முன்னாடி திசையாக போயிட்டே இருக்கிறாங்க. என்னால் நடந்து வர முடியல, கொஞ்சம் எனக்கு மூச்சு வாங்குது. அதனால் என்னை கூட்டிகிட்டு பொறுமையாக பேசிக்கிட்டே வர்றாங்க. இன்னொன்று, இந்த வழியில் பார்த்திங்கன்னா குரங்கு அந்த மாதிரியெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காது. பயப்படாமல் நடக்கலாம். எந்த வித பயமே நம்மளுக்கு தேவையில்லை. யார் வர்றாங்க வரல அப்படின்னு நம்ம எதுவுமே யோசிக்க வேண்டாங்க. நம்ம அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு பொறுமையாக ஜாலியாக நல்லதை நினச்சிட்டு மனசில் சாமியை நினச்சிட்டே போகலாம். என்ன நம்ம இங்கே நினச்சிட்டு நடக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே வந்து இந்த கோயிலில் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம நல்லதே நினச்சிட்டு நடந்தோம்னா கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. ஏன்னா மலை ஏறும்போது தேவையில்லாதெல்லாம் யோசிக்காமல் நல்லதாக நினச்சிட்டு போனோம்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு இதாக உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். இந்த காற்றெல்லாம் நம்ம டவுனில் இருக்கிறதுனால சுவாசிக்க முடியாது. இது மேலே அப்படியே இந்த காற்றெல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த சூரிய ஒளியில் அப்படியே லைட்டாக யோசிச்சுட்டு பேசிட்டு பாருங்கள். சஞ்சு பாருங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்கள். அதுக்கு காலெல்லாம் வலிக்கவே இல்லை. அது பாட்டுக்கு ஜாலியாக எதை பற்றி யோசிக்காமல் அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்குது. என்னால் தான் அந்த பாப்பாவோட இதுக்காக ஈக்குவல் கொடுத்து நடக்க முடியல. ஜாலியாக பாருங்கள். இந்த பூ பார்த்திங்கன்னா டேலியா பூ கீழே விற்றுச்சு. அது வாங்கி பாப்பாவுக்கு வச்சு விட்டுருக்குறேன். அது அப்படியே பார்த்திங்கன்னா தலையில் அழகாக நல்லா இருக்குது. வாடவே இல்லை பாருங்களேன். பூ நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே வந்து இங்கேயே விளையுது. இப்போ சீசன் இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வரும்போது அந்த கிழங்கெல்லாம் விற்றுட்டு இருந்துச்சு. வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு பார்த்தோம். ஒரு சில பூ வரும், ஒரு சில பூ வராது. நல்லாயிருக்கும் கலரெல்லாம் பார்க்குறக்கு. பாப்பாவுக்கு 2 பூ 10 ரூபா வாங்கி பாப்பாவுக்கு வச்சு விட்டேன். நல்லா தான் இருக்குது. அப்படியே ஜாலியாக பாப்பா பேசிக்கிட்டே நடந்துகிட்ருக்குது. எப்படியும் மேலே வந்து கொஞ்சம் சீக்கிரத்துலேயே போயிடுவோன்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் வர்றதுனால அந்த அளவுக்கு டயர்டு தெரியல. ஒரு மாதம் பார்த்திங்கன்னா நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாருமே அந்த அளவுக்கு வரல. தைப்பூசங்கிறதுனால எல்லாம் வேறு பக்கம் வெளியே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்லா பௌர்ணமிக்கு பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்கும். கெடா வெட்டுறவங்க கெடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுறவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து கீழே தான் சமைப்பாங்க. இங்கே யாராலையும் மேலே வந்து சமைக்க முடியாது. இங்கே மேலே வந்து வெட்டிட்டு பொறுமையாக எடுத்து கீழே போய் கீழே சமைச்சிட்டு அப்புறம்தான் சாப்பிடுவாங்க. மற்றபடி மேலேயே வந்து எதுவும் செய்ய முடியாது. என்னாலேயே நடக்க முடியல. அப்படியே பொறுமையாக நடந்து வரேன். அப்பா எப்படா கோயில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நடந்து வந்துகிட்டே இருக்கிறேன். ஆனால் பாருங்கள், சஞ்சு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கு. விட்டால் குடு குடுன்னு எனக்கு முன்னாடி போய் சாமி கும்பிடும் போல இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்காக பொறுமையாக நடந்து வந்துட்டுருக்குது. இந்த வேரெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்து நடக்கணும். லைட்டாக காலில் செருப்பில் அப்படி சிக்கிடுச்சுன்னா டக்குன்னு நம்ம விழுந்துருவோம். நாங்கள் வந்துட்டுருக்கும்போது அப்படித்தான் ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு. செருப்பு போட்டு வந்திருந்தார். காலில் அப்படி தட்டி டக்குன்னு கீழே விழுந்துட்டாங்க. அதனால் மெயினாக செருப்பு போடக்கூடாது. பொறுமையாக செருப்பு போடாமல் பார்த்து நிதானமாக நடந்து வந்தால் எந்த ஒரு இது இருக்காது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கோயிலுக்கு போயிடலாம். எப்படி 20 நிமிஷம் ஆயிருன்னு பாருங்கள். எதிர்த்தாப்புல எல்லாம் சாமி கும்பிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்போ தான் இந்த பாறைக்கிட்டேயே வந்திருக்கோம். இந்த பாறையிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், உட்கார்றதுக்கு ஒரு இடம் வரும். அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறமா அதுக்கப்புறம் பொறுமையாக நம்ம வந்து மேலே நடந்து போய் சாமியை கும்பிடலாம். அதெல்லாம் எந்த பயம் கிடையாது. பயம் இல்லாமல் போய் சாமி கும்பிட்டு நம்ம பயம் இல்லாமல் வரலாம்.
இதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுத்தது நான். சஞ்சு குடு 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 குடுன்னு ஓடிட்டுங்க. அவங்க அம்மாவாலையும் ஏற முடியல, என்னாலையும் மூச்சே வாங்க முடியல. ஒரிஜினல் வீடியோ வாய்ஸ் சவுண்டு போட்டிருந்தோன்னா என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மூச்சு சவுண்டு மட்டும்தான் இருக்கும். அது தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. அதுக்கு தான் என் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துட்டோம், பின்னாடி வாய்ஸ் ஓவராக சவுண்டு கொடுத்து பேசிகிட்ருக்கோம். இல்லைன்னா அங்கே இருக்கிற ஹீல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நெட்டு குத்தலாக இருந்தது. நாங்கள் போய் ஏறி கடைசியில் வாய்ஸ் கேட்குறோம், நாங்கள் மூச்சு விட்ற சவுண்டு மட்டும்தான் கேட்டது இந்த வீடியோவில். அங்கே பாருங்க, சஞ்சனாவை பாருங்கள், அது ஃப்ரெஷ்ஷாக குடு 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 குடுன்னு சுட்டித்தனமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த இடத்துல டாப் வியூ, இது வந்து மிடில் ஆஃப் the view. இங்கேருந்து பாருங்கள், வியூ பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அந்த பச்சை பச்சேர்னு இதில் கிடைக்கிற அந்த மூலிகை, சுற்றி இருக்கிற விதவிதமான மூலிகை, நமக்கு தெரிஞ்சு பாதி தெரியாத பாதி, இதெல்லாம் சுற்றி இந்த காற்று நமக்கு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இதுலேருந்து நம்ம வெறுங்காலோடு நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கிற சின்ன சின்ன கல்லுகள் எல்லாமே ஒரு அக்குபஞ்சர் தான் இதெல்லாம். இங்கே பாருங்கள், சஞ்சனாவோட அம்மா எப்படி ஏறி வராங்கன்னு பாருங்கள். காலில் செருப்பு கூட இல்லாமல் தான் ஏறி வந்தாங்க. இங்கே பாருங்கள், பாறையெல்லாம் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றுமே இதில் மாதம் மாதம் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இதில் ஏறி இறங்குனாலே உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு தெரியும். உடல் மனம் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். இதில் மெயினாக என்ன சொல்ல வரேன்னா, மலைப்பாதையில் வந்து செப்பலால் ஏறி பழக்கம் இருக்கவங்க ஏறுங்க. செப்பல் போடாதவங்க, பழக்கம் இல்லாதவங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறுறவங்க செப்பல் இல்லாத ட்ரை பண்ணுங்க. இப்போ சஞ்சனானா பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் கராத்தேவிலலாம் நல்லா ஒரு ஆல்ரெடி அவங்க ஷூ போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் அவங்களுக்கு செப்பலோடய கிடு கிடு கிடுன்னு ஏறிட்டாங்க. ஒரு சில ஆளுங்களுக்கு செப்பல் போடுறது ஒத்து வரும், ஒரு சில ஆளுங்களுக்கு வந்து அது ஒத்து வராது. அதனால் அதுக்கேற்ற மாரி பார்த்துக்கோங்க. இதுதான் வியூ பாயிண்ட்டு. இது வியூ பாயிண்ட்டுன்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா கோவிலோட மேல் பகுதியில் கொஞ்சம் கிட்டத்தட்ட முக்கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா உட்கார்ற மாரி ஒரு சிட்டிங் சேரு எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடம் இந்த மாரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொல்லிமலையோட அழகை அப்படியே ரசிக்கலாம். நம்ம மூச்சும் வாங்கும், ஆனால் நம்ம ஏறி வந்தது கூட இந்த இடத்துலேருந்து இந்த வியூ பார்க்கும்போது எல்லாமே மறந்துடுவோம். அந்த அளவுக்கு ஒரு ரம்மியமான ஒரு சூழல், எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் ஒரு நிதப்தமாக அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து வேகமாக வந்து உட்காந்துட்டேன். சஞ்சு அதுக்கப்புறம் தான் வராங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவால் ஏறியே வர முடியல. சஞ்சு விட்டால் கிடு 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 கிடுன்னு இது 10 டைம் நாங்கள் ஒன் டைம் ஏறுறதுக்கு அவங்க 10 டைம் ஏறி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு will power இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. சின்ன வயசுலேருந்து இந்தமாரி இடத்துக்கெல்லாம் பழக்கி கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமான சூழலையும் அவங்க ஈஸியாக கேரிங் கொண்டு போயிடுவாங்க.
நாங்கள் அங்கேருந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கோயில் மேல் பகுதிக்கே வந்துட்டோம் நாங்கள். இங்கே பாருங்கள், இதான் கோவிலோட என்ட்ரன்ஸ் மேல் பகுதி. இங்கேருந்து பாருங்கள் மறுபடியும் டோட்டல் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு வியூ ஹீல்ஸ் வந்து இதுதாங்க. இங்கே தான் நம்ம மாசி பெரியண்ணன் சாமி இருக்காங்க. இங்கேருந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இந்த பெண்டு திரும்பினோன்னு கோவில் வந்துடுங்க. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால இதை வீடியோவை ரெண்டாக பிரித்து இந்த கீழேருந்து மேலே வர வரையும் ஒரு பார்ட்டு, மேலே போனதுக்கப்புறம் ஒரு பார்ட்டு, அப்படி ரெண்டாக போட்டிருக்கோம். அதனால் வீடியோ எண்டு கடைசி வரையும் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு இந்த கோவிலோட சிறப்பும் தெரியும், இங்கே போனால் என்ன மகத்துவம் கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி நிறைய தெரியும். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த கோயில் எங்கே இருக்குது என்னென்னு கூட நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருனாலையும் எல்லா இடத்துக்கும் வர முடியாது. அந்த மாதிரி நிறையா இருக்குது. நாங்களே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வரதெல்லாம் ஒரு சில நேரத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பாப்பா ஸ்கூல் இருக்கும், லீவ் போட முடியாது. இங்கே வந்தால் ஒரே நாளில் வந்துட்டு நம்மளால் போக முடியாது. ஏன்னா கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா 2 நாள் தங்கினா தான் நம்ம எல்லா கோயில் பார்க்க முடியும், எல்லா இடத்துக்கும் போக முடியும், சுற்ற முடியும். அவ்வளோ சீக்கிரம் கீழே போகிறக்கு மனசே வராது. எப்போவுமே பார்த்திங்கன்னா கொல்லிமலை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இங்கே வந்தோம்னா ஒரு நாளாவது தங்கி கோயிலெலாம் பார்த்துட்டு போனால் தான் அது நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். இன்னும் நிறையா இருக்குது கொல்லிமலையை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு கொல்லிமலையில் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த பாட்டில் இதை பற்றி நம்ம பேசலாம். நிறைய பேச வேண்டியது இருக்குது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றைக்குமே வேணும். தொடர்ந்து பாருங்கள், பண்ணாமல் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா தான் இந்த கொல்லிமலையில் என்னென்ன இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து உச்சிக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வரோம்.
தங்கமயில ஒரு தாங்க வாங்கி வீடு காய் மட்டும் போட்டு போட்டு வா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இருங்கப்பா,
ஃபஸ்ட்டு போகலாம்.
ஃபஸ்ட்டு போட்டு தான் போகணும். காசு வச்சுருக்கீங்களா? இதில் சில்லறை இருக்கா? உங்ககிட்ட இருக்கா பர்ஸு?